ஓம் நமோ நாராயணாய நமக. அங்கே பார்த்தீங்களா நண்பர்களே, சூரிய பகவான் எவ்வளவு உற்சாகமாக காலை பொழுதே எந்திரிச்சு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. நண்பர்களே, உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம். எப்போவுமே உறக்கம் தெளிஞ்சு உற்சாகமாக இருக்கணும். தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்கிவிட்டு பின்னாலே ஏங்காதேன்னு சொல்லுவாங்க. பள்ளிதனில் தூங்கியவன் கல்வி இழந்தான், போர் படைதனில் தூங்கியவன் அந்த படை வெற்றியை இழந்தான். இப்படி வாழ்க்கையில் உறங்குற நேரத்தில் உறங்கணும், வேலை செய்கிற நேரத்தில் வேலை செய்யணும், உணவு உட்கொள்கிற நேரத்தில் உணவு உட்கொள்ளணும். அதாவது செய்ய வேண்டிய காலகட்டங்களில் அதாவது செய்யணும். அதுதான் காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றதுன்றாங்க. சாப்பிட்ற நேரத்தில் தூங்குறது, தூங்குற நேரத்தில் சாப்பிட்றது, வேலை செய்கிற நேரத்தில் வேறு ஏதாவது நோண்டிக்கிட்டு உட்காந்துக்கிறது, இப்படி இல்லாமல் அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலையை செய்ய பழகணும். மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருக்கணும். மனிதனாக பிறந்தவன் தவறு செய்கிறது இயற்கை தான். அந்த தவறை திருத்தி கொண்டு வாழ வேண்டும். திருந்தி வாழணுமே தவிர வருந்தி வாழக்கூடாது. திருத்தி கொண்டு வாழ வேண்டுமே தவிர திருத்தப்பட்டு வாழ வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு வாழக்கூடாது. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்று மகாகவி பாரதியார் மிக அருமையான பாட்டு சொல்லியிருக்காரு. பிறரை குறை சொல்லாதே, புறங்கூறாதே அப்படின்னு சொல்லியிருக்காரு மகாகவி பாரதியார் என்று அந்த பாடலில். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, சின்னஞ்சிறு குருவி போலே நல்லா வரும் அந்த பாடலில். சின்னஞ்சிறு குருவியை பாருங்கள், எவ்வளோ நல்லா உற்சாகமாக இருக்குது. காலை எழுந்தவுடன் படிப்பு, நல்ல புத்தகங்களை படிக்கணும். தினமலரோ தினமணியோ செய்தித்தாள் படிக்கிறான், தமிழ் படிங்க. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. பழக்கம் வழக்கம், அந்த பழக்க வழக்கத்திலிருந்து ஒரு விளக்கம் வரணும். மனப்பாடம் செய்யுங்கள் மக, நல்ல விஷயங்களை மனசுக்கு பாடமாக கொடுக்கணும். நல்ல பழக்க வழக்கங்களை மனசுக்கு பழக்கணும். மனசு ஒரு பிராணி மாதிரி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதை நல்ல பழக்க வழக்கங்களுக்கு கற்றுக் கொடுத்து ஆட்படுத்தின நண்பர்களே, மனதை வளப்படுத்துவோம், வாழ்வில் மகிழ்ச்சி பெறுவோம் நண்பர்களே. ஊக்கமுடன் உற்சாகத்துடன் வாழ்வோம் நண்பர்களே. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று போல் என்றும் ஊக்கத்துடனும் உற்சாகத்துடனும் வாழ்வோம், மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ்வோம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.